நுவரெலியா மாவட்ட நோர்வூட் நகரில் அமைக்கப்பட்ட பிரதேச செயலகம் தோட்ட பிரதேச மக்கள் வாழ்கின்ற 35 கிராம சேவகர் பிரிவுகளை உள்ளடக்கியதாகும். பிரதேச செயலகம் இந்த 35 கிராம சேவகர் பிரிவுகளில் வாழும் பெரும்பாலான பெருந்தோட்ட மக்கள் தமது அன்றாட அரசு சேவைகளை பெறும் நோக்கில் அமைக்கப்பட்டதாகும். இந்த நோக்கத்திலேயே நாம் அன்று அரசு நிர்வாகத்தை பொருளாதார ரீதியிலே பெரும் சவால்களை எதிர்கொள்ளும் பெருந்தோட்ட மக்களுக்கு இந்த அரச நிர்வாக பிரதேச செயலகம் அவர்கள் வாழும் பிரதேசத்துக்கு அண்மையில் அமைக்கப்பட்டமை மிக பெரும் வரப்பிரசாதமாகும். இந்நிலையில் இந்த பிரதேச செயலகத்தை அங்கே பணியாற்றும் ஒரு சில அரசாங்க ஊழியர்களை தேவை கருதி அட்டன் நகருக்கு இடமாற்றம் செய்யப்பட எடுக்கப்படும் ரகசிய முயற்சிகள் வெளியாகியிருக்கின்றன. எனவே இந்த மக்கள் விரோத முயற்சியை உடன் தடுத்து நிறுத்தும்படி நான் அரசாங்கத்தை துறைசார் அமைச்சர் மூலமாக கோருகிறோம்.
ஒரு சில அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் ஒரு சுயநலத்தினால நோர்வூட் பிரதேசத்தில் இருக்க வேண்டிய செயலகத்தை ஹட்டன்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேலே கொண்டு வர போறாங்க. எந்த விதமான மக்களின் கருத்தையும் எடுக்கல, அங்கே இருக்கிற சிவில் சொசைட்டியின் கருத்தையும் எடுக்கல, அங்கே இருக்க பாராளுமன்ற உறுப்பினர்களோட கருத்தையும் எடுக்கல. அப்படி இருக்கும்போது இது ஒரு மிக தவறான செயலாக எங்கள் கண்ணுக்கு தெரியுது. நான் ஏன் இதை சொல்றேன்னா, கிட்டத்தட்ட அந்த நோர்வூட் பிரதேசத்தில் சுமார் 2 லட்சம் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பொகவந்தலாவ, மஸ்கேலியா, புலியாவத்தா, அப்காட் இந்த பகுதியிலிருந்து மக்கள் ஒவ்வொரு தடவையும் முன்னால அம்பகமுக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவங்களால நோர்வூட் போக முடியுது. அப்படி இருக்கும்போது 4 பேரோட சிரமத்தை பார்த்து நம்ம 2 லட்சம் பேரை நம்ம காவு கொடுக்குறோம். இதான் நடக்குது.
இதற்கு ஒரு மாற்றீடான ஒழுங்கு செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே தற்காலிகமாக அந்த பிரதேச செயலகத்தை ஹட்டன் புகையிரத நிலைய கட்டடத்தில் மேல் பகுதியிலே இயங்குவதற்கு தீர்மானம் அல்ல, ஆலோசனை ஒன்று வழங்கப்பட்டது மட்டுமே தவிர இது முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்குரிய தீர்மானமாக இங்கே எடுக்கப்படவில்லை என்று அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அசாதாரண சூழ்நிலையிலிருந்து மக்களையும் அந்த பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்களுடைய வினைத்திறனான சேவையை பெற்றுக்கொள்வதற்கு அந்த மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்கும் விதத்திலே ஒரு மாற்றொழுங்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது.
2,14,000க்கு அதிகமான மக்கள் இருக்கும் ஒரு இடத்திலே இருந்து 14 கிலோமீட்டர் தூரத்துக்கு இல்லாட்டி 15 கிலோமீட்டர் தூரத்துல 2,14,000 பேர் கட்டிட வசதி இல்லாதபடியா கொண்டு போறதா, இல்லை என்று சொன்னால் 2,14,000 பேர் இருக்கிற இடத்தை புதுசா கட்டிடம் கட்டுறதா? இதை போல ஒரு முட்டாள்தனமான ஒரு முன்மொழி என்னுடைய வாழ்க்கையிலே நான் கேட்டதில்லை.
මේ පිළිබඳව දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවේ
நுவரெலியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மனோ கணேசன் அவர்களே, ஏதேனும் மாற்றுத் திட்டங்கள் இருக்குமாயின் எமக்கு அறிவிக்கவும். அது தொடர்பில் ஆராய நாம் தயாராக உள்ளோம். சிறந்த முடிவுக்கு வர நாம் தயாராக உள்ளோம். இது தொடர்பில் இன்னும் தீர்மானம் மேற்கொள்ளப்படவில்லை. யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளன.
අධ්‍යයනය කරන්න සැලකිල්ලට භාජනය කරන්න සූදානම්.
அதனை பார்க்கும்போது நியாயமானது போன்றே தோன்றுகின்றது. அதிலிருந்து இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப் போவதில்லை. இறுதி தீர்மானம் மேற்கொள்வதற்கு முன்னரான கலந்துரையாடல்களை மேற்கொள்ள நாம் தயாராக உள்ளோம்.
අවසාන තීරණය ගැනීමට තවදුරටත් සාකච්ඡාවට විවෘතයි. ඒ වගේ.